வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம எப்போதுமே அதிகாலையில் எழுந்ததும் டீ காஃபி எல்லாம் குடித்து கொண்டு தான் நம்மளுடைய நாட்களை தொடங்குறோம். அப்படி நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா டீ காஃபி பால் எல்லாமே உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை செரிமானம் செய்ய வைக்கிறதுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக தான் இருக்குமே தவிர காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவுகள் தான் இந்த டீ காஃபி எல்லாமே. அப்போ நம்ம காலையில் வெறும் வயிற்றில் எது எடுத்துக்கொள்ளும்போது நமக்கு ஆரோக்கியம்னு கேட்டிங்கன்னா சீரக தண்ணீரை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய தண்ணீரில் சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதை வெது வெதுப்பான சூட்டில் எடுத்துக்கொள்ளும் போது பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன, அந்த நன்மைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சீரக தண்ணீர் நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நமக்கு அதிகரிக்குது. அதாவது நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி எந்த நோயுமே வராமல் நமக்கு வந்து பாதுகாக்கும். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்துக்கான சிறந்த மூலமாகும். இது நம்முடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் சீரக தண்ணீரில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அது அதிகமாக இருக்கிறதால பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்கிறதால தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய எந்த விதமான பாக்டீரியாக்களாக இருந்தாலும் கிருமிகளாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடுவதற்கு சீரக தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். இதை தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்கு. மேலும் ஏராளமான விட்டமின்களான விட்டமின் ஏ, பி, சி இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் சத்து எல்லாமே இருக்கிறதால தொற்று நோய்களை தடுக்கிறதுக்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் எப்படி சீரகத்தை எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா பச்சை மற்றும் முழு சீரகத்தை சீரக தண்ணீரில் கலந்து பயன்படுத்தணும். சீரகத்தை வறுத்து பொடியாகலாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களால் சில ஊட்டச்சத்துக்களை இழக்க நேரிடலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் முழு சீரகத்தை தண்ணீரில் ஊற வச்சு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெது வெதுப்பான சூட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களும் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளும் வராமல் தடுத்து நலமோடு வாழலாம். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரக தண்ணீர். சீரக தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்கு. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்குமே ஹெல்ப் பண்ணுது. சீரக தண்ணீரினுடைய அலர்ச்சி எதிர்ப்பு விளைவுகள் வயிறு தொடர்பான பிரச்சனைகள், அது சார்ந்த வலியை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சீரக தண்ணீரில் இருக்கக்கூடிய ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் பெண்களுக்கு மாதவிடாய் பிடிப்பை குறைக்கிறதுக்கு அவங்களுடைய அந்த மாதவிடாய் காலத்தில் உட்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மாதவிடாய் பிடிப்பு, அந்த வலிகள், அந்த சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு மிகவும் குறைந்த அளவே சீரக தண்ணீர் எடுத்துக்கொண்டாலே போதும். இது வந்து அவங்களுடைய உடல் சூட்டை குறைத்து மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடும். வெதுவெதுப்பான சீரக தண்ணீர் குடிக்கிறது உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய பல்வேறு வீக்கங்களை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அந்த செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய வீக்கங்கள், கட்டிகள் இது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிட்டு தீர்க்க முடியாத நாள்பட்ட நோய்களை வந்து எதிர்த்து போராடி அந்த நோய்கள்லேருந்து விடுபட வைக்கிறதுக்கான அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அழற்சிக்கு எதிரான பண்புகளை சீரகத்தண்ணீர் உங்களை கொடுத்து உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கும். செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் உங்களுடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தையும் மேம்படுத்துவதற்கு ஹெல்ப் பண்ணும். இது உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணும். உங்களுடைய உடலில் தேவையில்லாமல் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டு, குளுக்கோஸு, கொழுப்பை எல்லாம் உடைக்கக்கூடிய என்சைம்களை சுரக்குவதற்கு பார்த்தீங்கன்னா இந்த சீரகத்தண்ணீர் தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து கல்லீரலில் பித்த அமிலங்களினுடைய உற்பத்தி செயல்முறையை ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டாக்கி நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை வந்து எரித்து அதை நமக்கு வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ கூடுதலாக இது வந்து செரிமானத்தை உங்களுக்கு மேம்படுத்துறது பார்த்தீங்களா, அதனால் அந்த வயிற்றையும் ஆரோக்கியமாக வைக்கும், குடல் இயக்கத்தையும் மேம்படுத்தி அஜீரணம் தொடர்பான வயிறு வீக்கம், அசிடிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த நெஞ்செரிச்சல், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகள் இதெல்லாம் விடுபடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா சீரகத்தண்ணீர் வந்து சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்களை கொண்டு இருக்கு. சீரகத்தண்ணீரில் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எல்லாம் கலந்து பருகுனீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு அந்த வெயிட்டெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் பக்க விளைவுகளே இல்லாமல் எந்த விதமான ஒரு கட்டுக்கோப்பான உடலமைப்பு வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் அதிக கலோரிகளை எரிக்கிறதுக்கும் செரிமானத்தை பராமரித்துக் கொள்வதற்கும் உங்களுக்கு சீரகத்தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சீரகத்தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் வந்து நிறைந்திருக்கு. இது சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கு. சீரகத்தண்ணீரில் வந்து ஊட்டச்சத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, இது அனைத்தும் உங்களுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் சீரகத்தண்ணீரில் ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்கு. இது முன்கூட்டிய வயதை தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக நீங்கள் ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீர் குடிக்கும்போது உங்களுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை வராமல் தாமதப்படுத்த முடியும். இதுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்துவீங்க அப்படின்னாலும் பளபளப்பான பொலிவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ உணவுகளையும் சேர்த்துக்கலாம், ஃபேஸ் பேக் மாதிரி பயன்படுத்தலாம். எப்படி பண்ணாலுமே உங்களுக்கு வந்து அந்த முகப்பொருட்கள் அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான இளமையான ஒரு சருமம் கிடைக்கும். முகப்பொருட்கள்லாம் இருக்காது. ஸோ முகப்பொரு இருந்துச்சுன்னா அதை நீக்கிட்டு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி சருமத்தில் எதுவுமே வராமல் நமக்கு பாதுகாக்கக்கூடியது சீரகத்தண்ணீர் தான். ஸோ இதுக்கு காரணம் வந்து சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது நம்மளுடைய முகப்பொருட்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி நமக்கு இருக்கக்கூடிய முகப்பொருட்களை வந்து அழிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மீண்டும் முகப்பொருட்கள் ஏற்படாத வண்ணம் எதிர்காலத்தில் வரக்கூடிய வெடிப்புகளையும் நமக்கு தடுத்துரும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நச்சுக்கள். அந்த நச்சுக்கள் எல்லாமே நமது உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை வந்து உடைச்சிரும். இதனால நமக்கு கரைகள் தென்படும். சருமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தளர்வான சருமம் எல்லாம் இருக்கும். அப்போது இதெல்லாம் க்யூர் பண்ணிக்கிறதுக்கு சீரகத்தண்ணீர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து புரதச்சத்துக்கள் கிடைக்கும், நீர் சத்துக்கள் கிடைக்கும். சருமம் வந்து எப்போதுமே நீரேற்றமாக இருக்கும். கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாமே வெளியேற்றப்பட்டுவிடும். அப்போ நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது அத்தனையுமே வெளியேறிடும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் நமக்கு கிடைக்கும். சீரகத்தண்ணீர் வந்து ஒரு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய பானம் அப்படின்றதால அந்த அளவுக்கு அதிகமாக பருகுவதை தவிர்த்துக்கோங்க.
அளவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது வந்து சருமத்தை சார்ந்தும் உடல் இயக்கத்தையும் அளவாக பராமரிக்கும். முடியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது சீரக தண்ணீர். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சீரக தண்ணீர் வந்து பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டிருக்கு. இதை நீங்கள் குடிக்கும்போது உங்களுடைய உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பெரிதும் மேம்படுத்திக் கொள்ளலாம். சீரக தண்ணீரில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது. இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்குது மற்றும் முடியை வேர்களிலிருந்து ஆரோக்கியமாக உங்களுக்கு ஸ்ட்ராங் பண்ணுது. முடி உதுதலையும் இதன் மூலமாக நீங்கள் கட் பண்ண கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ முடி உதுதெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது. உங்களுடைய தலைமுடிக்கு சீரகத்தண்ணீரை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து மென்மையாக மாற்றிக்கலாம். உங்களுக்கு டேண்ட்ரஃப் எல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த பொடுகை எதிர்த்து போராடுவதற்கு சீரகத்தண்ணீரை உங்களுடைய தலைமுடியை வந்து நீங்கள் கழுவணும். ஸோ அந்த மாதிரி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இது எந்த பிரச்சனையுமே இருக்காது. உங்களுக்கு அந்த முடி கொட்டுறது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் பொடுகு தொல்லை எதுவுமே உங்களுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் சீரகத்தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரகத்தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல சீரகம் வந்து நேர்மறையான விளைவை வந்து கொண்டிருக்கு. அதாவது பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்கக்கூடியது. இது ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பல இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஸோ சீரகத்தண்ணீர் குடிக்கிறது உங்களுடைய அந்த ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களையும் தளர்த்திடும். இதனால் ரத்த ஓட்டம் வந்து இதயத்துக்கு சீரான அளவில் கிடைச்சிட்டே இருக்கும்போது ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்துக்கு கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ உங்களுடைய கொலஸ்ட்ரால் லெவலாக குறைச்சிக்கலாம். மீனும் வந்து கொலஸ்ட்ரால் ப உங்களுக்கு படியாமல் தடுத்துக்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரத்தம் உறைந்து போய் இதயத்துக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் அந்த இதயத்தை பராமரிக்கிறதுக்கு சீரக தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு சீரக தண்ணீர் எடுத்துக்கலாம். சீரகத்தண்ணீர் குடிக்கிறது உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டும். ஸோ இன்சுலின் உற்பத்தி கரெக்டான லெவலில் இருக்கும்போது நீரிழிவு நோயால் அவதிப்படுபவர்கள்லாம் தங்களுடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம், ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம்லாம் வந்து சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு சீரகம் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு மிக குறைவதை வந்து தவிர்க்கிறதுக்கு நீங்கள் ஏற்கனவே நீரிழிவு மருந்துகளுக்கு எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சீரகத்தண்ணீர் உட்கொள்ள தவிர்க்கணும். அதாவது என்னன்னா நீங்கள் சுகர் ப்ராப்ளம் இருந்து அதுக்கான மெடிசன்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மெடிசன்ஸ் எடுத்துக்காம இப்போ இருந்தே ஆரம்ப நிலையில் வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டுமே சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. இது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட வச்சிரும். ஸோ தொடர்ந்து சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொண்டு பல்வேறு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.